ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த aadharcard பற்றின விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா, டிசம்பர் 26 2023 அன்றைக்கி தான் நான் என்னோடய யூடியூப் சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டேன். ஸோ இன்றைக்கி வரை பார்த்தீங்கன்னா 1.7K subscriber வந்திருக்காங்க. இது எல்லாமே என்னுடைய வாடிக்கையாளர் கொடுத்த சப்போர்ட் தான். ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு thank you சொல்லணும். அதுக்காக தான் இந்த மெசேஜ் ஃபஸ்ட்டு போட்டது. அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வந்து என்ன தகவல்னு கட்டாயம் கேளுங்க. இப்போது என்ன சொல்கிறது, aadharcard வந்து எடுக்கிறது பார்த்திங்கன்னா அதில் எந்த ஒரு கரெக்ஷன் எது பண்ணுன்றாலும் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்திங்கன்னா. முக்கியமாக புது aadharcard குழந்தைகளுக்கு எடுக்கிறதுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போ வந்து என்னோடய குழந்தைக்கே நான் எடுக்கிறதுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டேன். இதுக்கு என்ன தப்புனா, இது என்னோடய தப்பே கிடையாது. தப்பு எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னா, அரசு ஊழியர் இருக்காங்களா, தமிழ்நாடு அரசு ஊழியர் சார்பாக இருக்கிற, நான் இது குறையாக தான் சொல்லணும்னு இல்லை, இதை கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது நான் 10th mark ஷீட்டில் என்னோடய பேரை, இப்போ சின்ன பிள்ளைல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்சியல் போட்டு ஃபஸ்ட்டு இன்சியலை போட்டு பின்னாடி எழுதுவாங்க. நானும் சின்ன பிள்ளைலேருந்து அப்படி தான் எழுதிட்டே வந்தேன். நமக்கு தெரியாது, நம்மகிட்ட எஜுகேஷன் சிஸ்டமும் அந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம தமிழ்நாடு 10th mark எழுதுனது பார்த்திங்கன்னா, ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்சியல் வந்து பின்னாடி இருந்தது. அப்போ நான் எல்லாமே அதில் அன்னைக்கு படித்து பார்த்தேன், இன்சியல் பின்னாடி இருந்தது. ஸோ நம்ம எங்கே போனாலுமே இன்சியலை பின்னாடி போடணும்னு அன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே நான் கரெக்டாக இன்சியலை பின்னாடி போட்டு தான் வாங்கிட்டே இருக்கிறேன். இப்போ எனக்கு குழந்தை பிறக்கும்போதும் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்சியலை பின்னாடி தான் எழுதி கொடுத்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா என் பேர், என்னோடய ஒய்ஃப் பேர், என்னோடய குழந்தை பேர் எல்லாமே எழுதி கொடுத்தேன். ஆனால் இப்போ பிரிண்டாகி வரும்போது பார்த்திங்கன்னா பேருக்கு முன்னாடி இன்சியல் போட்டு புள்ளி வச்சு, இந்த விவேக் சொல்லுவார்ல, புள்ளி ராஜா எய்ட்ஸ் வருமானு, அந்த மாதிரி புள்ளி போட்டுலாம் வைக்கிறாங்க. இப்போது இப்போ நமக்கு ஒரு அதிகாரிட்டு நம்ம சொன்னோன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ அவங்க தப்பு பண்ணாலும் நம்ம தான் அலைய வேண்டியிருக்கு, நம்ம தப்பு பண்ணாலும் நம்ம தான் அலைய வேண்டியிருக்கு. இப்போ நம்ம ஸ்ட்ராங்காக சொல்கிறோம், சார் இப்படி இப்படி நம்ம ஒரு இசிஎம்ஐ வச்சுருக்கனால நாளைக்கு பண்ணுற கேட்குறோம். அவங்க ஒரு அரசு ஊழியருங்கிற ஒரு ஆணவத்தில் எல்லாமே பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு தப்பு பார்த்தீங்கன்னா, என் குழந்தைக்கு aadharcard எடுக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டது, நம்ம இசிஎம்ஐ வச்சு நம்ம கரெக்டாக பண்ணுற நமக்கே பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. அவங்க புள்ளிலாம் வைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நான் கம்ப்ளைண்ட்டாக சொல்லலை, ஒரு முட்டாள்தனம். உங்களுக்கு வந்து தெரியுதுன்னா அரசு ஊழியர் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் 10th mark ஷீட்டை எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். வர்ற இப்போ என்ன என் குழந்தை இருக்க மாதிரி இன்னொரு ஒருத்த குழந்தைக்கு யாராவது பதிவு பண்ணி வருவாங்க, அவங்க தப்பு போட தான் செய்வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுங்கள். நீங்கள் சம்பளம் பத்தலைன்னு ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க, அது பண்ணலன்னு பத்தலன்னு பண்ணுறீங்க, என்னெல்லாமோ பண்ணுறீங்க. குறையா சொல்லலை, நீங்கள் வந்து பண்ணுறத கரெக்டாக பண்ணணும். நான் பார்த்தனால சொல்கிறேன், நான் எத்தனையோ என் கஸ்டமருக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சு இன்சியலை முன்னாடி போட்டு தான் எல்லா பிறப்பு அதிகாரிகளும் கொடுக்குறாங்க.
உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் 10th mark ஷீட்டை பார்த்தீங்கன்னா தெரியாது இன்றைக்கி அரசாங்கம் என்னென்ன ரூல்ஸ் எல்லாமோ போடுறது. அதெல்லாம் கொஞ்சம் படிச்சு எடுத்து பார்த்து நீங்கள் கரெக்டாக பண்ணி கொடுங்க. நீங்கள் பண்ணுற தப்பால் தான் இன்றைக்கி எல்லாமே இதாகுது. ஃபஸ்ட்டு அரசாங்கம் வந்து ட்ரைனிங் கொடுக்குறதா இருந்தால் அரசு ஊழியர்களுக்கு கொடுத்து பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆதார் கார்டோட மிகப்பெரிய தப்பு நடக்கிறதே பிறப்பு இறப்பு அங்கே பதிவு எழுதுறதுல தான் நடக்குது. ஸோ அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ப்ராப்பராக பண்ணி கொடுங்க. ஒரு 10th மார்க்ஸில் எப்படி பேர் வருதோ அந்த மாதிரி கரெக்டாக அடிச்சு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு பிரச்சனையே வராது. இது நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னா, சப்போஸ் நம்ம வந்து இனிஷியல் பெர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் ஸ்கூலில் அட்மிஷன் போடுறாங்க. ஸோ இதுக்கு வந்து எல்லாருமே இப்போ ஒரு பொறுப்பே கிடையாது. ஸ்கூல்லேயும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு ஐடி கார்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஐடி கார்டில் இனிஷியலை முன்னாடி போட்டு புள்ளி வச்சுலாம் கொடுக்குறாங்க. ஏன் நீங்கள் 10th mark ஷீட்டில் ஒரு ஜியோ வந்த மாதிரி கரெக்டாகவே போட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எல்லா ஸ்கூல் மோஸ்ட்லி ஸ்கூலில் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. அந்த புள்ளி எதுக்கு தான் வருதுன்னு தெரில. அது ஸ்பேஸுன்னு ஒன்று இருக்குது, ஸ்பேஸ் விட்டாலே தெரிஞ்சிடும். இப்போ எல்லா இடமும் தப்பு நடக்கிறது தான், என் சைட்லேயும் தப்பு இருக்கலாம். ஆனால் நம்ம இந்த தப்பு நடக்கிறது நம்ம கிளியராக எல்லாருக்கும் சொல்கிறோம். மறுபடியும் புள்ளி வைக்கிறாங்க, இது வைக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து ஆதார் கார்டுக்கு வந்து முழுக்க முழுக்க கரெக்டாக இருந்துக்கோங்க. இந்த அட்வைஸ் வந்து யாருக்குன்னா தமிழ்நாடு அரசு ஊழியராக இருக்கிறாங்கல்ல, பிறப்பு இறப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணுறாங்கள அவங்க தான், அவங்களுக்கு தான் நான் டேரெக்டாக இதை கன்வே பண்ணிட்டு போகிறேன். அதனால தான் இந்த இதை சொன்னது. மற்றவங்க பெற்றவங்க தப்பாக பண்ணாலும் அது நான் ஏன்னா நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அரசு ஊழியருக்கு அதுக்கு இது போனால் போதும், அதுக்காக தான் நான் போடுறேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த நாளில் நான் இதை மறக்க முடியாது. அப்புறம் இது போன்ற தப்பு நடக்காமல் இருக்க எல்லாருமே வந்து ஆதார் கார்டில் தப்பு நடக்கிறதுக்கு காரணம் முக்கியமாக எல்லாருமே பண்ணுற இதனால தான். முடிஞ்ச அளவு வந்து இன்சியலை பின்னாடி போடுங்க. அந்த இன்சியலுக்கு வந்து அவ்வளோதான் வேல்யூ இருக்குது இன்றைக்கி டேட்டுக்கு. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.